குவாண்டம் கம்ப்யூட்டிங் இது கேட்டாலே ஏதோ பெரிய மர்மமான விஷயம் மாதிரி தோணும். அதோட இதயத்துல இருக்கிறது தான் இந்த கியூபிட். ஆனா அது நிஜத்துல என்ன? வெறும் 0 அல்லது 1 தாண்டி ஒரு கியூபிட்டை கணித ரீதியா எப்படியெல்லாம் விவரிக்கிறாங்கன்னு நம்ம 3 முக்கிய வழிகள்ல பார்க்க போறோம். கொஞ்சம் சிக்கலா தோணலாம், ஆனா கவலைப்படாதீங்க. இது முடியும் பொழுது கியூபிட்னா என்னன்னு உங்களுக்கு ஒரு சூப்பரான தெளிவு கிடைக்கும்.
முதல்ல நமக்கு தெரிஞ்ச கிளாசிக்கல் பிட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அது ஒரு லைட் ஸ்விட்ச் மாதிரி யோசிச்சு பாருங்களேன். ஒன்னு ஆன்ல இருக்கும், இல்லனா ஆஃப்ல இருக்கும். அதாவது 0 அல்லது 1, அவ்வளவுதான். ஆனா ஒரு கியூபிட் அப்படி கிடையாது. அது சூப்பர் பொசிஷன்ங்கிற ஒரு விசித்திரமான நிலையில இருக்கும். அதாவது ஒரே சமயத்துல அது 0வாவும் இருக்கலாம், 1ஆகவும் இருக்கலாம். எப்படிங்க இது சாத்தியம்? இதுதாங்க குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட அசல் மேஜிக்கே.
சரி, இந்த விஷயத்த நாம ஒரு 4 ஸ்டெப்ல பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல ஒரு சுவிட்சை தாண்டி கியூபிட்டை புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அதோட கணித செய்முறைய பார்க்க போறோம். அதற்கு அடுத்து அது ஒரு கோளமா எப்படி காட்சிப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். கடைசியா அதோட இறுதி விளக்கத்தையும் பார்க்க போறோம். ஓகே, வாங்க முதல் கட்டத்துக்குள்ள போலாம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். ஒரே நேரத்துல பல நிலைகள்ல இருக்கிற ஒரு விஷயத்த நாம எப்படி சரியா விவரிக்கிறது? நம்ம கண்ணு முன்னாடி பாக்குற எந்த ஒரு பொருளும் இப்படி இருக்காது இல்லையா? ஆனா குவாண்டம் உலகத்துல இதுதான் நார்மல்.
சரி, இந்த கியூபிட்டோட கதையை ஆரம்பிக்க நமக்கு ஒரு டூல் தேவைப்படுது. அதோட பேரு ஸ்டேட் வெக்டர். இது ஒரு கியூபிட்டோட சமையல் குறிப்பு, அதாவது ஒரு ரெசிபி மாதிரி நினைச்சுக்கோங்க.
இந்த ஸ்டேட் வெக்டார் தான் நம்மளோட அந்த ரெசிபி. இப்போ இந்த ரெசிபில என்னென்ன பொருட்கள் இருக்கு, அதை எப்படி கரெக்டா கலக்குறதுன்னு ஒன்னொன்னா பிரிச்சு மேல வாங்க.
எந்த ஒரு ரெசிபிக்கும் மூலப்பொருட்கள் வேணும் இல்லையா? கியூபிட்டோட ரெசிபிக்கு அந்த மூலப்பொருட்கள் தான் இந்த 0 கெட் மற்றும் 1 கெட். இதுக்கு பேரு கணக்கீட்டு அடிப்படை நிலைகள். இந்த பிராக்கெட் மாதிரி இருக்கிற குறியீட்டை பார்த்து பயப்படாதீங்க, இதுக்கு பேரு கெட் நோட்டேஷன். குவாண்டம் உலகத்துல ஒரு ஸ்டேட்டை குறிக்க இதத்தான் பயன்படுத்துவாங்க. இத சிம்பிளா குவாண்டம் உலகத்தோட வடக்கு தெற்கு துருவங்கள் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ரெசிபிக்கு சுவை சேர்க்க போற பொருட்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா. இந்த ரெண்டு எண்களும் நம்ம மூலப்பொருளான 0 மற்றும் 1 எந்த அளவுக்கு கலவையில இருக்குன்னு சொல்லும். ஆனா இது சாதாரண எண்கள் இல்ல, இதுக்கு பேரு காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ். இதுக்குள்ள இன்னும் ஒரு அடுக்கு தகவல் ஒளிஞ்சிருக்கு. இந்த ஒரு சின்ன விஷயம்தான் குவாண்டம் இன்டர்ஃபேரன்ஸ் மாதிரி சக்தி வாய்ந்த விஷயங்களை செய்ய கியூபிட்க்கு உதவுது. இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா நமக்கு இந்த சமன்பாடு கிடைக்கும். இதுதான் ஒரு தூய கியூபிட்டோட முழுமையான ரெசிபி. இதுல ஆல்ஃபா அளவு குவாண்டம் 0வும் பீட்டா அளவு குவாண்டம் 1ம் கலந்திருக்கு. பார்க்க ரொம்ப சிம்பிளான ஒரு ஈக்குவேஷன் மாதிரி தெரியுதா? ஆனா ஒரு கியூபிட்டோட அத்தனை சாத்தியங்களும் இந்த ஒரு லைன்குள்ள தான் அடங்கியிருக்கு.
சரி, கியூபிட் சூப்பர்பொசிஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனா நாம அதை எட்டி பார்த்தா என்ன ஆகும்? அதாவது ஒரு அளவீடு செஞ்சா அப்போ அது ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும். நான் 0வா இல்ல 1ஆ அப்படின்னு. அது என்ன முடிவெடுக்கும்னு சொல்றதுதான் இந்த பான் விதி.
இந்த பான் விதி ரொம்ப சிம்பிள். அது ஜீரோவா இருக்க வாய்ப்பு எவ்ளோன்னு தெரிஞ்சுக்க அதோட ஆல்ஃபா நம்பரோட அளவை எடுத்து ஸ்கொயர் பண்ணா போதும். அதே மாதிரி ஒன்னா இருக்க வாய்ப்புக்கு பீட்டாவை ஸ்கொயர் பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு வாய்ப்புகளையும் சேர்த்தா மொத்தம் 100%, அதாவது 1 வரணும். இது ஒரு அடிப்படை விதி. இதுக்கு பேரு நார்மலைசேஷன். இது மாறவே மாறாது. வாங்க, ஒரு கியூபிட்டை அளவிடும்போது நிஜமாவே என்ன நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல கியூபிட் பிளஸ்ங்கிற நிலையில, அதாவது 0வும் 1ம் சரிசமமா கலந்த நிலையில இருக்கு. ரெண்டாவது, நாம அதை அளவிடுறோம். உடனே அந்த சூப்பர்பொசிஷன் சரிஞ்சு அது 1 0 ஆகவோ அல்லது 1 ஆகவோ உறுதியா மாறிடும். இங்க பாருங்க, இந்த சார்ட்ல தெளிவா புரியும். +1 நிலைய அளவிடும்போது 50% வாய்ப்பு அது 0 ஆகவும், மீதி 50% வாய்ப்பு அது 1 ஆகவும் இருக்கும். இது சரியா ஒரு குவாண்டம் காயினை சுண்டி விடுற மாதிரி.
இதுவரைக்கும் நம்ம சமன்பாடுகளை பார்த்து மண்டைய குழப்பிக்கிட்டோம். இப்போ இந்த கியூபிட் நிலைகளை நம்ம கண்ணால பாக்குற மாதிரி ஒரு அட்டகாசமான விஷுவல் டூலுக்கு போகலாம். இது விஷயங்களை இன்னும் ஈஸியா புரிய வைக்கும்.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு நிலைகள் இருக்குன்னு சொல்றீங்களே, அது எல்லாம் எப்படி ஒரு படத்துல காட்டுறது?
அதுக்குத்தான் நம்ம ஹீரோ வர்றாரு, பிளாக் கோலம். இது ஒரு அற்புதமான ஐடியா. ஒரு கியூபிட்டோட ஒவ்வொரு சாத்தியமான தூய நிலையையும் ஒரு 3D பந்தோட மேற்பரப்புல இருக்கிற ஒவ்வொரு புள்ளிக்கும் கரெக்டா மேப் பண்ணிடலாம்.
சரி, இந்த கோளத்தை ஒரு குட்டி குளோப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இதோட வட துருவம் தான் 0 நிலை, தென் துருவம் 1 நிலை. நடுவுல இருக்கிற பூமத்திய ரேகையில இருக்கிற எல்லா புள்ளிகளும் 0வும் 1ம் சரிசமமா கலந்த நிலைகள். நாம முன்னாடி பார்த்த பிளஸ் நிலை இருக்க, அது இந்த எக்ஸ் அச்சுல இருக்கு. அப்போ பாருங்க, நம்மளோட அந்த கணித சமன்பாட்டுக்கு இப்போ ஒரு அட்ரஸ் கிடைச்சிருச்சு இந்த கோளத்துல. சரி, இதுவரையும் நாம பார்த்தது எல்லாமே பியூர் ஸ்டேட்ஸ், அதாவது கியூபிட்டோட நிலை என்னன்னு நமக்கு தெரியும். ஆனா சில நேரங்கள்ல கியூபிட்டோட நிலை என்னன்னே நமக்கு தெரியாத நிச்சயமற்ற சூழல்களும் வரலாம். அதை எப்படி விவரிக்கிறது? இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. நல்லா கவனிங்க, இது சூப்பர்பொசிஷன் கிடையாது. சூப்பர்பொசிஷன்னா ஒரே நேரத்துல ரெண்டா இருக்கிறது. ஆனா இங்க அது ஒண்ணு 0 ஸ்டேட்ல இருக்கு, இல்லனா பிளஸ் ஸ்டேட்ல இருக்கு. எதுந்தா நமக்கு தெரியல. இது நம்மளோட அறியாமை, கியூபிட்டோட குணமில்ல. இந்த மாதிரி ஒரு நிலைய நம்ம பழைய ஸ்டேட் வெக்டர் கருவியால விவரிக்க முடியாது.
இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகளை சமாளிக்க தான் நம்ம கிட்ட ஒரு பவர்ஃபுல் கருவி இருக்கு. அதுதான் அடர்த்தி அணி, அதாவது டென்சிட்டி மேட்ரிக்ஸ். இது ஒரு மாஸ்டர் கீ மாதிரி. பியூர் ஸ்டேட்டையும் விவரிக்கும், இந்த மாதிரி கலப்பு ஸ்டேட்டையும் விவரிக்கும்.
இங்க பாருங்க, இந்த டேபிள்ல அந்த வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். தூய சூப்பர் பொசிஷன்ல அந்த அடர்த்தி அணியில மூலைவிட்டத்துல மட்டும் இல்லாம மற்ற இடங்கள்லயும் எண்கள் இருக்கு. இந்த எண்கள் தான் கோஹரன்ஸ், அதாவது அந்த ரெண்டு நிலைகளுக்கும் நடுவுல இருக்கிற அந்த குவாண்டம் தொடர்பு. இது இருந்தாதான் அது உண்மையான சூப்பர்பொசிஷன். ஆனா கிளாசிக்கல் கலப்புல அந்த மாதிரி எந்த தொடர்பும் இருக்காது.
அப்போ ஒரு நிலை தூய குவாண்டம் நிலையா இல்ல வெறும் கிளாசிக்கல் கலவையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு சிம்பிளான கணக்கு இருக்கு. அந்த அடர்த்தி அணிய வச்சு ஒரு கணக்கு போட்டா பதில் சரியா 1ன்னு வந்தா அது தூய குவாண்டம் நிலை. பதில் 1 விட கம்மியா வந்தா அது வெறும் கிளாசிக்கல் கலவை. அவ்ளோதான். ஆக நம்ம கிட்ட இப்போ ஒரு முழுமையான கியூபிட் டூல் கிட் இருக்கு. தூய நிலைகளை விவரிக்க ஸ்டேட் வெக்டர், அத கண்ணுல பாக்குறதுக்கு பிளாக் கோளம், தூய நிலையோ கலப்பு நிலையோ எதை வேணாலும் விவரிக்க அடர்த்தி அணி. முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, இதுல ஒண்ணுக்கு பதில் இன்னொன்னு இல்ல, மூணு சேர்ந்து தான் நமக்கு கியூபிட் பத்தின முழு படத்தையும் கொடுக்குது.
ஆக இந்த மூணு கருவிகளையும் வச்சு ஒரு தனி கியூபிட்டோட முழு ஜாதகத்தையும் நம்மளால சொல்லிட முடியும். இது குவாண்டம் கம்ப்யூட்டிங்கிற பிரம்மாண்டமான உலகத்துக்கான முதல் படிதான், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான படி.
சரி, ஒரு கியூபிட்டோட கதைய நாம இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா உண்மையான மேஜிக், உண்மையான சக்தி எங்க இருக்கு தெரியுமா? பல கியூபிட்களை ஒன்னா சேர்க்கும் போதுதான். ஒரு கியூபிட்டை விவரிக்க இவ்ளோ விஷயங்கள் இருக்குன்னா, இரண்டை அல்லது ஆயிரத்தை இணைக்கும் போது என்ன நடக்கும்? அங்கேதான் என்டாங்கிள்மெண்ட் மாதிரி இன்னும் தலை சுற்ற வைக்கும் விஷயங்களெல்லாம் ஆரம்பிக்குது.